எவ்வளவோ மகான்கள், சித்தர்கள், சாதுக்கள் எல்லாரையும் பற்றியும் அவங்களோட அருமை பெருமைகளை பற்றியும் பல சான்றோர்கள் சொல்ல கேட்டிருப்போம். ஆனா நம்ம முருகப்பெருமானும் சித்தர்களுக்கெல்லாம் சித்தரானவர். பிரணவ பொருளாகவே தோன்றிய முருகப்பெருமானின் மகிமைய போற்றி வணங்கிய மகான்களோட வரிசையில முதன்மையான மகான்னு பார்த்தோம்னா மகான் ஸ்ரீ குமரகுருதாச பாம்பன் சுவாமிகள் ஆவார். முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபரை என போதும் அப்படின்னு அடியெடுப்பு கொடுத்து ஆட்கொண்டது போலவே நம்ம பாம்பன் சுவாமிகளுக்கு கங்கை சடையை பறித்து அப்படின்னு அடியெடுத்து கொடுத்து கவியாக்கினாரு. அப்பேற்பட்ட பாம்பன் சுவாமிகள் சிறு வயசுல இருந்து முருகப்பெருமான் ஒருவரையே முதன்மையான தெய்வமாக கொண்டு வளர்ந்து வர்றாரு. பாம்பன் சுவாமிகளுடைய இயற்பெயர் அப்பாவு என்பதாகும். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பாம்பன் என்னும் சிற்றூர்ல பிறந்திருக்கிறார். இவர் பிறந்த வருடம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்குள்ள இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ராமநாதபுரத்தையும் ராமேஸ்வரத்தையும் இப்போ இணைக்கும் பாம்பன் பாலம் இவர் வாழ்ந்த காலகட்டத்துல கிடையாது. ராமநாதபுரத்திலிருந்து படகு மூலமாவே புனித தலமான ராமேஸ்வரத்துக்கும் பாம்பனுக்கும் பயணம் செய்ய முடியும். அப்படி நம்ம பாம்பன் சுவாமிகள் பயணம் செய்யும் போது பலதரப்பட்ட மக்களும் அந்த படகுல ஏறுறாங்க. எப்படின்னா மீன் விற்கிறவங்க அந்த படகுல ஏறுவாங்க, மற்ற காய்கறிகள் மளிகை பொருட்கள் விற்கிறவங்க அந்த படகுல ஏறுறாங்க, நம்மளை போல சாதாரணமான மக்கள் அந்த படகுல ஏறுறாங்க. மேலும் வடக்கே இருந்தும் தெற்கே இருந்தும் ராமேஸ்வர புனித தலத்துக்கு செல்லக்கூடிய சித்தர்கள், சாதுக்கள், மகான்கள் இவங்கெல்லாம் அந்த படகுல பயணிக்கிறாங்க.
மீன் வியாபாரியோ அவரோட வியாபாரத்தை பத்தி பேசிட்டு வருவாங்க. மத்த மளிகை பொருட்கள், மத்த காய்கறிகள் விற்கிறவங்க எல்லாம் அவங்களோட வியாபாரத்தை பத்தி பேசிட்டு வருவாங்க. நம்மளை போல சாதாரண மக்கள் எல்லாம் அவங்க வீட்டுல நடந்த கதையை பத்தி பேசிட்டு வருவாங்க. ஆனா முனிவர்கள், மகான்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் கண்ணை மூடிட்டு கையில ஜபமாலை வச்சுக்கிட்டு முணுமுணுன்னு ஏதோ மந்திரங்களை சொல்லிட்டே வருவாங்க. இத பார்த்த சிறுவனான நம்ம பாம்பன் சுவாமிகள் இவங்க என்ன சொல்றாங்க, இவங்கள மாதிரி நாமளும் மந்திரங்கள்லாம் சொல்லி முருகப்பெருமான கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
சும்மா எதையாவது ஆரம்பிக்க முடியுமா? குரு வேண்டாமா? எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அத குரு கடாட்சத்தினாலதான் அடைய முடியும் அப்படின்னு நினைச்ச அவரு சேது மாதவ ஐயர் அப்படிங்கிறவர்கிட்ட போய் சடாட்சர மந்திரத்தோட உபதேசத்தை பெறாரு. இந்த உலகத்துல நம்மை காப்பதற்கு உகந்த மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா சரவண பவ எனும் சடாட்சர மந்திரமே ஆகும் அப்படின்னு நமக்கு பாம்பன் சுவாமிகள் சொல்றாரு. சரவண பவ எனும் சடாட்சர மந்திரத்தை எவரொருவர் தினமும் இடையறாது ஓதுறாரோ அவங்க துன்ப சேற்றுல மாட்ட மாட்டாங்க, பிறவி பிணி அவங்களை அணுகவே அணுகாது அப்படின்னு சொல்றாரு. அதனால நாம என்ன செய்யணும்? எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரவண பவ எனும் மந்திரத்தை மனதளவுல உச்சரித்து கொண்டே இருந்தோமானா எந்த கஷ்டமும் நம்ம கிட்ட நெருங்காது.
இப்பொழுது திருச்செந்தூர் ஸ்தலத்திற்கான ஒரு திருப்புகழ் பாடலை பாடிவிட்டு மீண்டும் தொடர்வோம்.